அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது law of vibration and law of attraction அப்படிங்கிற ஒரு தலைப்பை பார்க்க போகிறோம். இது ஏன் சார் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ இருந்து ஒரு 10லேருந்து ஒரு 12 வீடியோக்கள் தொடர்ந்தோ அல்லது அடுத்தடுத்தோ போடுவோம். இதில் என்ன சார் பண்ணுவோம் அப்படின்னா, முக்கியமாக ரெண்டு நோக்கம். ஒன்று, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பணம், பொருளாதாரம், உறவு, சொத்துக்கள், பேஷன், தனிப்பட்ட விருப்பங்கள், இப்படி எல்லாத்தையும் நமக்கு தேவையானதை ஈர்ப்பு விதி மூலயமா எப்படி அடைஞ்சுக்கிறது, இது ஒன்று. அப்புறம் நம்ம கர்மா, அதாவது நம்ம ஜாதகம், கர்மாங்கிறது நம்ம ஜாதகம் தான். அதில் நிறைய நெகட்டிவ்ஸ் இருந்தால் அதை எப்படி அணுகி பாசிட்டிவாக மாற்றுறது, என்ன மாதிரி புரிதல் ஏற்படுத்தி ஜாதகத்தில் இருக்க நெகட்டிவை எப்படி பாசிட்டிவாக மாற்றுறது, இது ரெண்டாவது பர்பஸ். ஸோ இந்த ரெண்டு பர்பஸ்க்காக தான் நம்ம இந்த கர்ம சீர்மைப்படுதல் அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழே 10லேருந்து 12 வீடியோக்கள் இப்போ இருந்து போடுவோம். ஸோ இது எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுக்கு விருப்பமானவங்க, ஆழமான தேடுதல் உள்ளவங்க, இந்த மாதிரி கருத்துக்களில் நம்மளோட ஐடியாலஜியில் விருப்பம் இருக்கவங்களுக்கு இந்த பிளேலிஸ்ட்டை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஓகே, இதில் law of vibration அப்படின்னா என்ன அப்படின்னா, எல்லா பொருளுமே வைப்ரேஷனால் ஆனது தான். எல்லா பொருளுக்குமே ஒரு vibration உண்டு, அதிர்வு உண்டு. சம் ஃப்ரீக்குவன்சியில் எல்லா பொருளுமே அதிர்ந்துக்கிட்டு தான் இருக்குது, செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. அது கட்டிலிருந்து, பேனாலிருந்து, யானையிலிருந்து, கோழியிலிருந்து, சூரியன்லேருந்து, நட்சத்திரங்கள்லேருந்து எல்லாமே எல்லாமே ஒரு இயக்கத்தில், ஒரு அதிர்வில் தான் இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்கள். ஒரு பிளாஸ்டிக் டப்பாவை எடுத்துக்கோங்க. அதை நீங்கள் ஆழமாக ஜூம் பண்ணி பாருங்கள், அது ஒரு பிளாஸ்டிக் மெட்டீரியலாக தெரியும். இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணி பாருங்கள், குறிப்பிட்ட இடத்த ஜூம் பண்ணி பாருங்கள், அது அந்த பிளாஸ்டிக் மெட்டீரியலோட ஒரு சின்ன தொகுப்பாக தெரியும். மறுபடியும் ஜூம் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு சில அணு மட்டும் தெரியும். இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு அணு மட்டும் தெரியும். அதையும் ஜூம் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அங்கே புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான் இருக்கும். இன்னும் ஜூம் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வெற்றிடம் மட்டுமே இருக்கும், எம்டி ஸ்பேஸ் மட்டுமே இருக்கும். So empty space, proton, neutron, electron இந்த நாலும் கலந்து அந்த அணு இயங்கிக்கிட்டே இருக்குது. அந்த இயக்கத்தினால அந்த இடத்துல ஒரு அதிர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். இப்படி ஒவ்வொரு அணுவுமே தனக்குள்ள ஒரு இயக்கத்தில், அதிர்வில், எனர்ஜியில் இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால அந்த பர்டிகுலர் டப்பாவுக்கு ஒரு ஷேப் கிடைக்குது, ஒரு கலர் கிடைக்குது, ஒரு ஸ்மெல் கிடைக்குது. காற்றுக்கோ வெப்பத்துக்கோ குளிருக்கோ அது ரியாக்ட் பண்ணுது, வினை புரியுது. அதை எடுத்து நம்ம பயன்படுத்த முடியுது. நம்ம பயன்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி அது மாற்றம் அடையுது. ஸோ இயக்கத்தில் ஒரு பொருள் இருந்தால் தான் அதை நம்ம யூஸ் பண்ண முடியும். அதுக்கு ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டி வரும், வடிவம் வரும், கலர் வரும், ஸ்மெல் வரும், செயலுக்கு ஆட்படும், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ எல்லா பொருளுக்குள்ளேயும் அதிர்வுகள் இருக்குது. இது எல்லா மனிதருக்குள்ளேயும் இருக்குது, எல்லா நம்பிக்கைக்குள்ளேயும் இருக்குது, எல்லா நினைப்புக்குள்ளேயும் இருக்குது, எண்ணங்களுக்குள்ளே இருக்குது, ஆழ் மனசில் இருக்குது, மேல் மனசில் இருக்குது, தாட்ஸில் இருக்குது, எமோஷனில் இருக்குது, எல்லாத்துலேயுமே அதிர்வு இருக்குது அப்படிங்கிறது சயின்டிஃபிக்கலி ப்ரூவ்டு. பொறாமைன்னா அதுக்கு ஒரு அதிர்வு இருக்குது, சந்தோஷம்னா அதுக்கு ஒரு அதிர்வு இருக்குது, போட்டின்னா அதுக்கு ஒரு அதிர்வு இருக்குது, கோபம்னா அதுக்கும் ஒரு அதிர்வு இருக்குது.
இப்படி எல்லாத்துக்குமே அதிர்வுகள் இருக்குது அப்படிங்கிறத பேசிக்காக புரிஞ்சுக்கோங்க. அதிர்வுனால தான் இந்த உலகமே இயங்கிட்டு இருக்கு. ஸோ எல்லா பொருளுக்குமே எனர்ஜி உண்டு. அது நம்ம கண்ணுக்கு தெரியாத, நம்ம உணர முடியாத அதிர்வுலையும் ஃப்ரீக்குவன்சிலையும் எனர்ஜிலையும் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ஓகே, இப்போது அட்ராக்ஷன் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். எப்போவுமே இயற்கையில் ஒரு விதி, நேச்சரில் ஒரு விதி என்னென்னா, ஒத்தவை ஒத்தவற்றை ஈர்க்கும். அதாவது ரெண்டு அதிர்வுகள் ஒன்றுக்கு ஒன்று மேட்ச் ஆயிடுச்சுன்னா அது ஒன்றா மாறிக்கும், ஒன்று சேர்ந்துக்கிறோம், ஒட்டிக்கிறோம். ரெண்டும் ஒரே இடத்துல ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிடும். ரெண்டுக்கு இடையில ஒரே ஃப்ரீக்குவன்சியில் ஈர்ப்பு ஏற்பட்டு ஒன்றை ஒன்று நோக்கி ஈர்த்து ஒன்று சேர்ந்துக்கிறோம். உதாரணத்துக்கு மழை பெய்யறதை எடுத்துக்கோங்க. மழையே பெய்யாமல் இருக்கும். ஆனால் மழை பெய்ய ஆரம்பிச்சது அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும், நிற்கவே நிற்காது, எப்படா நிற்குன்ற மாதிரி ஆகிடும். அதே மாதிரி தான் வெயில்லையுமே, வெயிலே அடிக்காது. ஆனால் வெயில் அடிக்க ஆரம்பிச்சது அப்படின்னா பல மணி நேரத்துக்கு பல நாட்களுக்கு தொடர்ந்து வெயில் அடிச்சுக்கிட்டே இருக்கும். வெயிலோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதெல்லாம் ஏன்னா ஒத்தவை ஒத்தவற்றை ஈர்க்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் தொடர்ந்து ஒரு விஷயம் நடக்குது. இதைத்தான் நம்ம முன்னோர்கள் பட்ட காலிலே படும், கெட்ட குடியே கெடும் அப்படிங்கிற ஒரு பழமொழியை சொல்லி வச்சுருக்காங்க. அப்போது நம்ம முன்னாடி என்ன பார்த்தோம் அப்படின்னா, நம்ம எண்ணத்துக்கும் ஒரு vibration இருக்குது, ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்குது, ஒரு எனர்ஜி இருக்குதுன்னு சொல்லியிருக்கோம். அப்போது நம்ம என்ன vibration நமக்குள்ளே வச்சுருக்கோமோ, என்ன வைப்ரேஷனை நமக்குள்ளேருந்து வெளிப்படுத்துகிறோமோ அதுக்கான ஃப்ரீக்குவன்சியுடைய விஷயங்களை ஈர்ப்போம். அது பொருளாக இருக்கலாம், நபராக இருக்கலாம், இல்லை எண்ணங்களாக இருக்கலாம், கருத்தாக இருக்கலாம், எதா வேணாலும் இருக்கலாம். ஸோ என்ன vibration நமக்குள்ளே இருக்கோ அதை நம்ம ஈர்ப்போம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம். இதை பயன்படுத்தி தான் ஈர்ப்பு விதியில் நமக்கு தேவையானதை அட்ராக்ட் பண்ணி நம்ம அடைஞ்சுக்கிறோம். அது எப்படி சார் அடையுது அப்படின்னா, இப்போ நீங்கள் உங்ககிட்ட வீடு இல்லை, ஆனால் வீடு வேணும், எனக்கு இப்படியான ஒரு வீடு வேணும் அப்படின்னு இமேஜின் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கலாம். எனக்கு ஒரு நல்ல சூப்பராக பாரம்பரியமாக பளபளன்னு நல்லா கலர் அடித்து பெயிண்ட் அடித்து ஒரு காரோட அருமையான ஒரு வீடு வேணும்னு நினைக்கிறீங்க. அதுக்காக நீங்கள் ஈர்ப்பு விதி பயிற்சியில் கற்பனை பண்ணி பார்க்குறீங்க, விஷுவலைசேஷன் பண்ணி பார்க்குறீங்க. அந்த வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி, அந்த வீட்டுக்குள்ளே சமைக்கிற மாதிரி, அந்த வீட்டில் இருக்க சேரில் உட்காந்துருக்க மாதிரி, டிவி பார்க்குற மாதிரி ஒவ்வொன்றையும் தொட்டு பார்க்குறீங்க, கண்ணால் பார்க்குறீங்க, ஸ்மெல்லை பார்க்குறீங்க, அங்கே செயல்படுறீங்க, அங்கேயே வாழ்கிறீங்க. இப்படி விஷுவலைசேஷனில் கற்பனையில் நீங்கள் இதெல்லாம் நினைக்கும் போது இதுவும் ஒரு அதிர்வாக மாறி இந்த அதிர்வுக்கு மேட்ச் ஆகிற செயல்பாடுகள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ, நபர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ, அதுக்கான பாசிபிலிட்டி எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த ஃப்ரீக்குவன்சி உங்கள் ஃப்ரீக்குவன்சியோட மேட்ச் ஆகும். இது இனிஷியலாக நடக்கிறது. ஸோ நீங்கள் கற்பனை பண்ணுற அந்த ஃப்ரீக்குவன்சி இனிஷியலாக அதுக்கு தேவையான பொருட்களை, நபர்களை, விஷயங்களை அட்ராக்ட் பண்ண தொடங்குது. அடுத்து இயற்கையில் இன்னொரு விதி இருக்குது.
என்னென்னா டிமாண்ட் அண்ட் சப்ளை. எங்கே பற்றாக்குறை இருக்கோ அங்கே சப்ளை போய் சேரும். எங்கே ப்ரெஷர் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துலேருந்து ப்ரெஷர் கம்மியான இடத்துல ஆட்டோமேட்டிக்காக வரும். ஸோ இப்படி எந்த இடத்துல ரெக்குயர்மெண்ட், டிமாண்டு, தேவை இருக்கோ அந்த இடத்துல சப்ளை போகும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பேசிக்கான இயற்கையில் இருக்க ஒரு விதி. அதன் அடிப்படையில் நீங்கள் இமேஜினேஷனில் உங்கள் வீட்டை பார்க்குற மாதிரி, உங்கள் வீட்டில் வாழ்கிற மாதிரி, புது வீட்டில் இருக்க மாதிரி, அந்த சோபாவில் உட்கார மாதிரி நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்கீங்க இல்லையா? அது ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணும், ஒரு ஃப்ரீக்குவன்சியை கிரியேட் பண்ணும். அப்போது அந்த டிமாண்டை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு தேவையான நடவடிக்கை இன்னும் ஸ்பீடாக நடக்கும். அப்போது அவ்வளோ வீரியமாக நீங்கள் இமேஜினேட் பண்ணுறீங்க, அதிலே வாழ்கிறீங்க அப்படின்னா அந்த ஃப்ரீக்குவன்சி அதுக்கு தேவையான விஷயங்களை இன்னும் அதிகமாக ஈர்த்து சீக்கிரமாக நடக்க வைக்கும். யாரோ ஒரு நபர்னால் நடக்க வைக்கும், திடீர்னு வர்ற பணத்தினால் நடக்க வைக்கும், சொந்தங்கள்னால் நடக்க வைக்கும். எப்படி நடக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது, அது பிரபஞ்சத்தோட கணக்கு. இப்படித்தான் law of attraction ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ அதுக்கான ஃப்ரீக்குவன்சியை அனுப்பணும், அதுக்கான வைப்ரேஷனில் இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பேசிக். உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த பொருள் உங்ககிட்ட ஆல்ரெடி இருக்கிற மாதிரி அந்த ஈர்ப்புக்கான அதிர்வை உங்களுக்குள்ளே உருவாக்கணும். உங்களுக்கு கார் வேணும்னா கார் இருக்கிற மாதிரியான ஒரு அதிர்வை உருவாக்கணும். உங்களுக்கு நல்ல ரிலேஷன்ஷிப் வேணும்னா அந்த நல்ல ரிலேஷன்ஷிப் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி நீங்கள் அதிர்வை உருவாக்கணும். உங்களுக்கு நிறைய பணம் வேணும் அப்படின்னா உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கிற மாதிரி அதிர்வை உருவாக்கணும். இந்த அதிர்வுகள் எல்லாமே இனிஷியலாக அதை ஈர்க்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுற விஷுவலைசேஷனால் அந்த ஈர்ப்பு இன்னும் அதிகமாகி டிமாண்ட் ஆகி அது உண்மையிலே நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரும். இதில் ஒரு முக்கியமான டிஃப்ரென்ஸை கவனிக்கணும். எனக்கு வேணும், என்கிட்ட இல்லை, இன்னும் இல்லை, எனக்கு வேணும் அப்படின்னு நம்ம அதிர்வை வெளிப்படுத்தக்கூடாது. இன்னும் இல்லை இல்லை அப்படின்னு இந்த பிரபஞ்சத்தால் உணரப்பட்டு இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆனால் இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணீங்க அப்படின்னா அப்போ இருக்கிறதுக்கான அந்த ஈர்ப்பு உருவாகி இன்னும் சீக்கிரமாக வந்து அடையிறதை தான் நான் டிமாண்டுன்னு சொல்கிறேன். ஸோ கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஓகே, ஸோ இதுதான் law of vibration. அந்த வைப்ரேஷனால் ஏற்படுற எனர்ஜி, அந்த எனர்ஜினால் ஏற்படுற அட்ராக்ஷன். எந்தளவு ஃப்ரீக்வன்சி மேட்ச் பண்ணுறோமோ, எந்தளவு vibration மேட்ச் பண்ணுறோமோ அது எல்லாமே நமக்கு கண்டிப்பாக வந்து சேரும். அது நெகட்டிவாக இருந்தாலும் வந்து சேரும், பாசிட்டிவாக இருந்தாலும் வந்து சேரும். ஸோ இதெல்லாமே பேசிக்ஸ். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் போடுங்க. இதை திரும்ப திரும்ப கேட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இது சம்மந்தமாக நிறைய பேர் விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க, ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரியும். ஒருவேளை தெரியலைன்னாலும் இந்த வீடியோவை மறுபடியும் மறுபடியும் கேட்டு புரிதலை ஏற்படுத்திக்கங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த கான்செப்டை பற்றி பார்ப்போம். நன்றி.